நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வீடியோ ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? அந்த சேட்டு கொஞ்சம் வரதுனால வீடியோ ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது. லேட் ஆனாலும் நம்ம ரெகுலராக இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? சரி, நம்ம இந்த 9ஆம் தேதி கெஸிங்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 8ஆம் தேதி நாம் எந்த மாதிரி கொடுத்துருந்தோம், கீழே கமெண்ட்டில் எந்த மாதிரி வந்துருந்துச்சு, ரிசல்ட் அந்த எப்படி அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்துருவோம். ஏன்னா கமெண்ட்டெல்லாம் நிறையா பேர் போர்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, கமெண்ட்டில் நிறைய பேர் வின்னிங்கும் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையுமே இன்றைக்கி ரெகுலராக பார்த்துருவோம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த 8ஆம் தேதி நாம் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 8ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 420ன்னு சொல்லி வந்துருந்துச்சு. ஆக்சுவலாக 7ஆம் தேதி 430, 8ஆம் தேதி 420ன்னு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு எதிர்பார்க்காத ரிசல்ட் இப்படி போயிட்டுருக்குது, ஓகேங்களா? இருந்தாலும் நம்மளோட கணக்கில் ஏபிஏசி பிசிக்கு 42 24ன்னு சொல்லி கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? இந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் வரல, அதாவது ஒரு பெஸ்ட்டான நம்பர், இந்த ஒரு 6 நம்பர்லேருந்து பெஸ்ட்டான, ஏன்னா நான் அந்த ஆல் போர்டு 2 7க்கு 7ஆம் நம்பரை கொஞ்சம் ஃபவராக எடுத்திருந்தேன். அது கூட 4 வச்சு, ஏன்னா 4 திரும்ப ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிறதுனால அது கூட 4 வச்சு நான் மேட்ச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2ஆம் நம்பர் சப்போர்ட் நம்பருங்கிற மாதிரி அந்த ஆல் போர்டில் இருந்து 42 24ங்கிற மாதிரி போயிருந்துச்சு, ஓகேங்களா? இதில் ஏபிஎஸ்சி பிசி வின்னிங் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. அந்த போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் பி போர்டு 4 சி போர்டு 2ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிட்டேன். அது வந்து ஆப்போசிட் அடிச்சு போயிருந்துச்சு, ஓகேங்களா? சரி, நாம் இப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 9ஆம் தேதி கெஸிங்க பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்பர் கிங் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 2ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அது பி போர்டு 2ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணியிருந்தார். ஒரு அருமையான கேசிங் சார், வாழ்த்துக்கள், ஓகேங்களா? ஆல் போர்டும் வின்னிங் ஆயிருந்துச்சு, அது பி போர்டுன்னு அண்டர்லைன் பண்ணது வின்னிங் ஆயிருந்துச்சு, ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் 430, நேற்று 420ன்னு சொல்லி வந்துருந்துச்சு, ஓகேங்களா? ஒரு வித்தியாசமான ரிசல்ட்டாக போயிட்டுருக்குது. அடுத்தது ராமன் சார், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 2 3ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 2 3க்கு 2ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு சாரி பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பேர் தெரியல, சாமின்னு நினைக்கிறேன். ஏபிஏசிபிசியா இல்லை ஆல் போர்டான்னு தெரியல. 52 42 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக ஏபிஏசிபிசியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 420 ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 42 பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கேசிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கேசிங். தயவு செஞ்சு இந்த ஏபிஏசிபிசியாக இருந்தால் ஏபிஏசிபிசின்னு தனியாக போட்டுருங்க, ஓகேங்களா? கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு கமெண்ட்ஸ், வேறு நண்பர் ஸ்டார் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 5 4ன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 5 4க்கு 4ஆம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. ஒரு அருமையான கேசிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 தமிழ் அரசன் நினைக்கிறேன், இல்லை கேசவனான்னு தெரியல. அவர் வந்து பிசி 42ன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக அது ஏபி 42ஆக போயிடுச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள். அடுத்தது கண்ணன், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 9-4ன்னு கொடுத்துருந்தாரு. 9-4க்கு 4ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கெஸிங். கொஞ்சம் இந்த சேட்டு வரதுனால வீடியோ ரொம்ப ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குது. சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீர பேர் சரியாக தெரியல, வீரராகவனா என்னன்னு தெரியல. ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பராக கொடுத்துருந்தாரு. அந்த சைபர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சி போர்டு வந்துருந்துச்சு. ஒரு மாஸ் கெஸிங்னு சொல்லணும். ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். அடுத்தது இவரும் வந்து பார்த்திங்கன்னா சைபர் 49 100 செட்டுன்னு போட்டிருந்தாரு. ஆக்சுவலாக அதில் 2 நம்பர் வந்துருந்துச்சு, ஆனால் ரிசல்ட் ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. ஒரு நல்ல முயற்சி தான், இருந்தாலும் மிஸ்ஸிங். அபுகான் நினைக்கிறேன், கேரளா அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அவர் வந்து ஆல் போர்டு சைபர் 5ன்னு கொடுத்துருந்தாரு. சைபர் 5க்கு சைபர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு, சாரி சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொண்டுட்டு வந்திருந்தீங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ஏசுராஜ்ன்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு 8 2 2ஆம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள். ராஜுன்னு வச்சுக்கோ ஓகேங்களா? பேர் தவறாக இருந்தால் சரி, அதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு Siva all board sorry B board 2 ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், ரெண்டாம் நம்பர் அப்படியே பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் மாஸ் கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. ரெண்டாம் நம்பர் சிங்கிள் நம்பராக சிங்கிள் போர்டாக தட்டி தூக்கியிருந்தாருன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது ராசிக் சார் தான் இன்றைக்கி கொஞ்சம் மிஸ்ஸிங். ரெகுலராக வின்னிங் கொடுத்து வருவார், இன்றைக்கி கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. டிஎம் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர்டுக்கு 2 நம்பர், ஒரு போர்டில் 3 நம்பரில் ஏ போர்டு 4 8க்கு 4ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த B board சைபர் சி போர்டு 2ன்னு கொடுத்துட்டாரு, அது அப்படியே ஆப்போசிட் அடிச்சிருச்சு. இதை பாக்ஸ் போடும்போது 402ன்னு வரும், ஆனால் 420ன்னு போயிருந்துச்சு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். வாழ்த்துக்கள் சார். அவரே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது ஆல் போர்டு கொடுத்துருக்குறாரு. ஆல் போர்டில் 2 6 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 2 6க்கு ரெண்டாம் number A board sir B board வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு முத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா 542 பாக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. 542க்கு 42 அப்படியே ஒரு இந்த 5ஆம் நம்பர் ஃபவரில் போயிருச்சு. 42 ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங். வாழ்த்துக்கள் சார். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. சிங்கிள் நம்பராக பாக்ஸ் எடுத்து கொடுத்து ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். அவரே 2 கமெண்ட்டு சார், ஒரே கமெண்ட்டில் கொஞ்சம் போடுங்க, 2-3 கமெண்ட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு அசீஃபா ஆல் போர்டு 5 0 5ன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. 0 5க்கு 5 0 வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங். அது மட்டும் இல்லாமல் 140 பாக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாரு. இந்த 140இல் ஏசி பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள். சரி, ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, சூப்பரான கெஸிங். அதுவும் சிங்கிள் போர்டெலாம் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தீங்க. அந்த 2ஆம் நம்பர் பி போர்டு எல்லாருமே. அதே மாதிரி இந்த இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் உங்களோட கமெண்ட்டை தயவு செஞ்சு, வீடியோ லேட் ஆனாலும் உங்களோட கமெண்ட்டுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கமெண்ட்டை தயவு செஞ்சு உடனே பதிவு விடுங்க. சரி, நாம் இந்த 9ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த 9/4/2025 ட்ரா நம்பர் 132க்கு நாம் எடுத்து வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு 3 4 5, பி போர்டு 0 5 7, C board 2 3 8ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான், ஓகேங்களா? இதை வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அந்த 27 நம்பர் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த 27 நம்பர்லேருந்து ஒரு 12 நம்பர், ஓகேங்களா? அந்த 12 நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 402, 472, 502, 572, 408, 478, 508, 578, 403, 473, 503, 573ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாது, ரொம்ப டைட் அப்படிங்கிறவங்க நம்ம அந்த அண்டர்லைன் பண்ண நம்பர் ரெண்டே நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த ரெண்டு நம்பரும் கூட ஏன்னா உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். நாம் வந்து ஒரு கெஸிங் மட்டும்தான் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கன்ஃபார்ம் நம்பர் 100% கிடையாது, அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஒரு கெஸிங், என்னோட திறமையான கெஸிங் வந்து கீழே கமெண்ட்லேயும் கொடுக்குறாங்க. நம்மளோட கணக்கில் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களோட கணக்கில் ஒத்து வரலைன்னா அப்படியே கீழே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வின்னிங் போயிட்டுருக்குது, போர்டு சொல்லி வச்சு தட்டி தூக்கிறாங்க. அவங்களது கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்தது ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 0 8 80 50 0 5 40 0 4ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொடுத்துங்க. ரெண்டே ரெண்டு இந்த 6 நம்பர்லேருந்து என்னோடய பெஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு நம்பர் 0 5 50ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் இதை பாக்ஸ் நம்ம அப்படியே ஏபிஎஸ்சி பிசி ப்ளே பண்ணும்போது ஒரு 18 நம்பர் வரும். எனக்கு 18 நம்பர் ப்ளே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நம்பரை பிரித்து எடுத்து கொடுத்துருக்குறோம். இதிலேருந்து ஒரு ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர் 0 5 50ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களோட கணக்கில் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். கணக்கில் வரலையா அப்படியே அதை விட்டுருங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர், ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு 0 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு 4 அல்லது 5, பி போர்டு 0, சி போர்டு 8ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு எடுத்துங்க. இந்த 4ஆம் நம்பரும் திரும்பவும் அதே ஏ போர்டு தான், ஓகேங்களா? திரும்பவும் அதே ஏ போர்டு தான் நம்மளோட கணக்கில் காமிக்குது.
சைபரும் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ரிட்டன் ஆகிற மாதிரியே திரும்பவும் காமிக்குது. அதனால் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னாலும் தயவு செஞ்சு விட்டுருங்க. ஆனால் இன்னொரு க்ளூ, இன்றைக்கி ஒரு க்ளூ அப்படின்னு வச்சோம்னா, என்னோடய கணக்கில் வேறு ஒரு மெத்தடில் வந்து 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக காமிச்சிது. அதாவது நம்ம 2-3 விதமாக நம்ம வந்து செக் பண்ணுவோம். நான் அதில் இன்னொரு மெத்தடில் வந்து 1ஆம் நம்பர் காமிச்சிது. ஆனால் அப்புறம் ரெகுலராக எடுக்கிற மெத்தடுக்கு வரும்போது அது 1ஆம் நம்பர் காமிக்கலை. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி ஆட்டத்தில் 1ஆம் நம்பர் வருதுன்னு சொல்லி யாராவது எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளே பண்ணுறது தான் பண்ணலாம். ஏன்னா நாம் 1ஆம் நம்பர் எடுத்து வச்சுருக்கிறோம், அவர் கொடுக்குற வீடியோஸில் 1ஆம் நம்பரே காணுமே அப்படின்னு குழப்பம் அடைய வேணாம். உங்களோட கணக்கில் 1ஆம் நம்பர் ஏதாவது எடுத்து வச்சுருந்தீங்களா அதை நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகேங்களா? ஏன்னா வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, ரெண்டே ரெண்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் 408, 508 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள் உங்களோட கணக்கில் இருந்து. ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர், இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் நோட்டீஸில் வரும். அடுத்த வீடியோஸில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.